அவர்களையும் வாழ்த்து கல்விக்கிறோம் அர்ஜுன் சார் வந்து இயக்குனர் ராமநாராயணன் சார் மூலமா நன்றிங்கிற படத்துல ஹீரோ அறிவுமானார் அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட தமிழ் சினிமா கேரியர் அப்படியே தொடர்ந்து டிராவல் ஆகிட்டு இருக்கு அதே மாதிரி தம்பி ராமையா சார் உங்களுக்கு தெரியும் இவங்க ரெண்டு பேருமே பத்திரிக்காரங்கிட்டயும் சரி புகைப்படக் கலைஞர்டையும் சரி ரொம்ப ஜாலியா பேசி நம்ம கூடிய ஒரு இரண்டரை கலந்தவங்க அவங்க வாரிசுகளுக்கு திருமணங்கிறது நம்ம வீட்டில் நடந்த விசேஷம் மாதிரி அதனால் அவங்கள எல்லாரும் சேர்ந்து நம்ம வாழ்த்துவோம் இது இந்த கல்யாணங்கிறது வந்து நம்ம குடும்பம் நான் சொன்னேன் இல்லையா அது மாதிரி எப்போயுமே வந்து அர்ஜுன் சாரையும் சரி தம்பிராமையா சாரும் சரி நம்ம யார் எப்போ ஃபோன் பண்ணாலும் கரெக்டாக அவங்களே எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிற நடிகர்களை இவங்க ரெண்டு பேரும் குறிப்பிட்டு சொல்ல முடியும் ஸோ இவங்களும் வந்து ரெண்டு பேருமே தயாரிப்பாளராகவும் இருக்காங்க அதுக்கும் நம்ம ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம் ஸோ அவங்க வாரிசுகளும் நடிகர்களாக இருக்காங்க அதுக்கு நம்ம எல்லா சார்பிலையும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம் முதலாவதா நம்ம அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து அர்ஜுன் சாரும் தம்பி ராம சாரும் பேச போகிறாங்க அதுக்கு முன்னாடி பிஆர்ஓ யூனியன் சார்பில் மணமக்களுக்கு நம்ம பொக்கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுக்கலான்னு இருக்கோம் அந்த பிஆர்ஓக்கள் மட்டும் கொஞ்சம் மேடைக்கு வர மாதிரி கேட்டுக்கொள் தொலைக்காட்சி இணையதள சகோதர சகோதரிகளுக்கு எப்பொழுதும் வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு தந்தை ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நிற்பதற்கு காரணம் மேல இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றுமில்லை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டால் கிரெடிட் கோஸ் டு மை டேட் அண்ட் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னதுதான் அதை அவங்கள்ட்ட பகிர்ந்துகிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துகிட்டு இருக்கு அதற்கப்புறம் வீதியில் விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்கள்ட்ட போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மள வந்து இன்ஸ்பயர் பண்ணோம் அந்த நிம்மதின்ற பால் அவங்கள்ட்ட போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் ஆத்தியா போகுது கல்லூரிக்கு போகிற பொழுது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்தில் இருப்பவர் யார் யாரிடம் இறைவன் கைகூலுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மளை மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி இப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பெர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற வாழ் நம்மள கரம்பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணைக்கிட்ட போயிருது நம்ம மனைவி கிட்ட போயிருது அதே போல என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் என்ன பெரியமாவோட பேட்டி அதற்கு பிறகு என் மனைவி கன்சிவாகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகி இருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சொல்ந்திருக்கிற பொழுது இந்த வயிற்றுல போகுது அதே போல நிம்மதிங்கிற வாழ் மறுபடி சொல்லண்டு வந்து இவன் க வைத்துக்குள்ள இருக்கிற பொழுது இவன் ஒழுங்கா இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு தேடுகிற பொழுது மருமகன் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி மருமகன் அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் மகனிடம் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்க அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்க அக்காவுக்கு கணவன் அமையதை விட உனக்கு சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைபரியாது சந்தோஷமாக இருக்க வேண்டும் நீ சொன்னா மகளை கொடுத்துருவேன் நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்ப இறுதியாக எங்க பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தா நிறைய பேச போறோம் முதல்ல அப்பா அங்க பாக்கிற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க பாப்பாட்ட சொன்னேன் நிம்மதி என்கிற பால் இப்ப உன் மணிக்கு சோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள் தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே அங்க பாப்பா கையில் போயிருக்கு ஸோ அதைதான் பாப்பாட்ட கிட்ட வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையா சுகமா அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்து வியந்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்பந்தியாக பார்க்கவில்லை நான் சார் தான் கூப்பிட்டு இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா சிறப்பும் நான் அளந்து வந்து வச்சுதான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணம் கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களை பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களாம் கிடையாது எவ்வளவு சிரிச்ச முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்னைக்கு அந்த மாதிரி வேந்த சூழலா இருந்துட்டு இருக்கேன் சார் காலமும் கடவுளும் அவரை எங்களுக்கு சம்மந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதைக்குரிய விஜயமுரளி சார் சொல்ல படித்த பிள்ளை மட்டுமில்ல ஒட்டுமொத்த சினிமாவும் கை விட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் இன்று அடையாளப்படுத்திக் கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் அவரை நான் சம்பந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை எங்க ஒரு ஒரு மான் சென்றால் ஒரு பிள்ளைகள் ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேருவதை போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் சோ அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்க எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்த அடுத்த அடுத்து எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களை சொல்லலாம் உரிமை இருக்கிறது ஸோ அப்படி உங்கள்ட்ட அந்த பணிவை மட்டும் வைத்து நான் விடைபெற்றுக் கொண்டேன் மழை பெய்ற மாதிரி பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறது தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்ஓகளுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்க முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாராயணன் சார் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணாரு அது இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் தான் எயிட்டி ஃபோர் நாப்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியர்ல நிறைய பெரிய போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கு வெற்றிகரமா போயிட்டு இருக்கு வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் the media இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்லைன்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கறத நான் நம்புறேன் சோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத மீட் பண்றோம் அப்புறம் தம்பி அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து சம்மந்தியாவார் என்னன்னா ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி ப்ரெசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மைஸ் அ ஃபெண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதுல வந்து ரொம்ப அதுல ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவி அற்போட சாந்திங்கா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி சோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு நம்ம மாப்பிள்ளை இவருடைய சந்திப்பு நான் ஒரு சர்வைவர் ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் ஆப்ரிக்கால அங்க நிறைய கண்டஸ்டன்ஸ் அதுல அவரு ஒரு கண்டஸ்டன்ட் என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு

அந்த ஒரு நீங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கலாம் ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தன் தட் இப்போ ரீசெண்ட்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் இஸ் பேசிக்கலி டைரக்டிங் ஃபிலிம் பட் ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் பார்க்க ஒரு பெரிய ஆக்ஷன் பார்க்க எல்லா தகுதி கேன் ஆக்ரோபேட்டிக்ஸ் டான்ஸ் இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதெல்லாம் நான் சொல்லலை அது நான் தான் இப்பவே பார்க்கறேன் Him as my son in law to my family and um, again i should uh, talk about my daughter naipu i am very very proud of my daughter enode model kulangu English. எவ்வளோ இருந்தோ அதோட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் டாக்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னா ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையில எழுதுகிறோம்

அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்ட ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு வடக பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜா இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் தான் இருக்கும் அண்டை தெரிஞ்சோ தெரியாமையோ எனக்கு அந்த பயனை பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஷ் சார் பத்தி கூட தெரியும் ேயர் கோயில மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கறதா இந்த அதுலயே நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது சி தன் எனக்கு இது ஒரு சொல்லிட்டு இருந்தார் ஐஸ் பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படியே தான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில இப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது நான் சொல்லுவேன் இது வந்து இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப்பு பழங்க வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு டுடே சிட்டிங் வித் த மேன் ஷி லவ்ஸ் ஆஃப் ஸோ அவ்வளோதான் வி ஆர் ஹாப்பி அண்ட் எகெயின் இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணிங்க கேட்டாங்க என்னன்னா இது உங்க டாக்டருங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரியாது ஸோ லைஃபே டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து அப்படி தான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அது நம்ம எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லோரும் தான் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமாக என்னையும் சரி பண்ணுங்க ரமேஷ் சரி சரி நீங்க எல்லாம் உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து எங்களுடைய குழந்தையும் கூட உங்களுடைய ஆதரவு எப்போ உங்க மேல இருக்கணும் ஆசிர்வாதம் எப்போ உங்க மேல இருக்கணும் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதா இன்றைக்கி நம்ம மீட் பண்ணிட்ருக்கோம் தேங்க்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளான ஆர்டிஸ்ட்டு அவங்களுக்கு பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி பெரிய படமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவார் அவர் பையன் உமாபதி வந்துன்னா தமிழ் சினிமாவில் நீங்கள் ஆக்ஷன் இருக்கீங்க நம்ம அர்ஜுனாக சொல்கிறோம் ஆனால் அவர் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸு கற்றுக்கிட்ட ஒரே நடிகர் உமாபதி தான் அடுத்ததான் உமாபதி அவர்களை பேச அழைக்கிறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுக்கு இனி அடிக்கடி பார்ப்போம் எப்படி அப்பாவுக்கும் சாருக்கும் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட் கட்டத்தை கொண்டு போறீங்களோ லைக் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசம் பண்ணீங்களோ அதே மாதிரி எங்களுக்குமே ஒரு அன்பாவோட சொன்னீங்கன்னா நாங்கள் ஒர்க் பண்றதுக்கு நல்லா ரெடியா இருக்கிறோம் ஸோ ஹார்ட் ஒர்க் போடுறதுக்கு நாங்கள் ரெடி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க கலக்குவோம் தேங்க்யூ அடுத்ததான் அர்ஜுன் சார் வந்து ஜீன் சிட்டி ரோட்டில் அந்த வீட்டில் இருந்தாரு அப்போ படங்கள் நியூஸ் கொடுக்கும்போது போவேன் ஒரு நாள் காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தாரு டைனிங் டேபிளில் ஏன் உயரத்துக்கு ஒரு நாய் அவர் நிறைய நாய் வளர்த்துட்டு அது என்ன ட்ரைனிங் பண்ணாலும் தெரியல போன உடனே ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாரு கரெக்டாக இங்கே வந்துச்சு ஸ்டாப் பண்ணிட்டாரு இப்படி நிற்குது என்கிட்ட நாய் கழுத்து பிடிக்க போகுது எனக்காக அவர் ரொம்ப கூலாக டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டேன் சரி அப்படியே நில்லு அப்படின்ட்டாரு ரொம்ப நேரமா அப்படியாச்சு வேர்த்து ஊத்தி அப்புறம் இப்போ கோவண்டர் அது இறங்கி போச்சு அதுக்கப்புறத்துல இருந்து நான் டார்சர் பண்ணிட்டேன் சோ அந்த அளவுக்கு ஜாலியா இருப்பாரு எல்லாரும் கூட நான் சொல்ல வந்த நானே அடுத்ததாக அவங்க டாக்டர் ஐஸ்வர்யா அர்ஜுன் அவர்களை பேச அழைக்க எல்லோருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்த அப்பா சொன்ன மாதிரி ரொம்ப புடுசா இருக்கு டு see you on this நீங்க எல்லாரும் என்னை சின்ன வயசுல இருந்து பாத்துருக்கீங்க ஸோ டெஃபினெட்லி எல்லாரும் எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒகேஷன் சந்தோஷமா இருக்கு உங்க கூட ஷேர் பண்றது அண்ட் நீங்க வந்து என்ன எல்லா ஒரு ஸ்டேஜ்ல பாத்துருக்கீங்க ரைட் ஃப்ரம் வேன் ஐ வாஸ் சைல்ட் ஸ்கூல் போகும்போது காலேஜ் போகும்போது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் எனக்கே ரொம்ப புதுசு சோ உங்க சப்போர்ட் உங்க பிளெஸிங்ஸ் கண்டிப்பா எங்க ரெண்டு பேரும் மேல தேவை ஜஸ்ட் லைக் ஹவு யூ சப்போர்ட்டட் அப்பா அண்ட் ராமையா சார் சோ யா உங்க பிளெஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் அண்ட் எனக்கு வந்து எங்க வீட்டுல அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து ரொம்ப அந்த எவ்ரி ஆஸ்பெக்ட்ல வந்து எனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க டு express மை வியூஸா இருக்கட்டும் தாட்ஸா இருக்கட்டும் என்னோட ஒப்பீனியன்ஸ் எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் எனக்கு வந்து அப்படியே இன்னொரு ஃபேமிலி கட்ஸிருக்கு அண்ட் உமா வந்து ஹீ இஸ் மை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எல்லா விஷயத்துலேயும் ஹீஇஸ் எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவ் ஸோ ஐ ஐம் வெரி வெரி லக்கி அண்ட் இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் பிளெஸிங்ஸ் டெஃபினட்லி தேவை தேங்க் யூ ஸோ மச் பணமக்கள் சார்பிலையும் அர்ஜுன் சார்பிலையும் தம்பி ராமியார் சார்பில்லையும் ரெண்டு குடும்ப சார்பில்லையும் நேற்று பத்திரிக்கையாரங்களை வந்து தனித்தனியாக ரிசீவ் பண்ணலைங்களுக்கு இந்த ப்ரெஸ் மீட்டியும் பிஆர்ஓ மீட்டியும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அதுக்காக அவங்க சார்பில் இன்றைக்கி விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க ஸோ நீங்கள்லாம் இருந்து விருந்தை சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணுங்கிறது அவங்க சார்பில் கேட்டுக்கிறோம்